ஞானசம்பந்தருக்கு சைவத்தை வாழ்ந்தார் என்பதால் சிறப்பு. சுந்தரருக்கு சைவத்தை பரப்பினார் என்பதால் சிறப்பு. மற்ற மற்ற அடியார்களுக்கெல்லாம் சைவத்தை வாழ்ந்ததால் சிறப்பு. கண்ணப்பன் சைவத்துக்கு சிறப்பு. மற்ற எந்த மதத்திலும் மற்ற எந்த மதத்தவர்களாலும் கற்பனை செய்து கூட பார்க்க முடியாத கதாபாத்திரம் கண்ணப்பன். கண்ணப்பன் என்கின்ற ஒரே ஒரு கதாபாத்திரத்தினால் மட்டும், கண்ணப்பன் கதையினால் மட்டும் சைவம் மற்ற மதங்களை விட ஒருபடி உயர்ந்து நிற்பதனால் சைவத்துக்கு கண்ணப்பன் சிறப்பு.